ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலுக்கான அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே பசுபதி என்ன பண்ணுறான், காரில் வர்றான். காரில் கரெக்டாக வந்து விஜய் வீட்டுக்கு வெளியில் நிற்கிறான். நின்றுக்கிட்டு ராகினிக்கு காலை பண்ணுறான். இங்கே பாருமா, நீ அந்த காவேரியை கூட்டிகிட்டு வா. என்ன சொல்கிறா, என்ன வெண்ணிலாவை கூட்டி அந்த ஒப்படைப்பாளா ஒப்படைக்க மாட்டாளா, எதுவும் சொல்கிறேங்கிறாளா சொல்லலையா அப்படிங்கல. அது எங்கேப்பா, அவள் ஒன்றுமே பண்ண மாட்டேங்கிறா, அப்படியே அறுக்க போன ஆடு மாதிரி திரிஞ்சுக்கிட்டே இருக்கிறா. அவன் மட்டும்தான் ஆஃபீஸுக்கு போகிறான் வர்றான், ஒன்றுமே பண்ண மாட்டேங்கிறாளே அப்படிங்கல. அவளை கூட்டிகிட்டு வா அப்படிங்கிறாங்க. எப்படி அவள் வருவாளா, திமிரு வந்து போச்சு அவளுக்கு அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல கூப்பிட்டு பாரு அப்படிங்கல. கரெக்டாக விஜயும் ஆஃபீஸ் போயிடுறாங்க. காவேரி மட்டும் உருன்னு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க, செல்லை நோண்டிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து சொடக்கு போடுறாங்க. ஏய் காவேரி அப்படிங்கல. என்ன நிமிந்து பார்க்குறாங்க. என்ன உன் புருஷன்கிட்ட எந்த வெண்ணிலா பற்றி எந்த இதுவும் சொல்ல மாட்டியா அப்படிங்கல. ஏய் நான் தான் சொல்கிறேன்னு சொல்லிட்டுல, அப்புறம் ஏன் நீ படுத்தி எடுத்துக்கிட்டு இருக்க அப்படிங்கல. சரி சரி கொஞ்சம் வெளியில் வா அப்படிங்கல. வெளியில் வா, எங்கே? அதெல்லாம் ஆசிரமத்துக்குலாம் இல்லை, சும்மா தான் அப்படிங்கல. எதுக்கு? எங்கள் அப்பா உன்னை பார்க்கணுமா? உங்கள் அப்பா இதுக்கு என்ன பார்க்கணும் அப்படிங்கல. இங்கே பார், நீ வந்துட்டினா ரெண்டு வார்த்தை பேசிட்டு வந்துடலாம், இல்லை வரலைன்னா எங்கள் அப்பா நேரடியாக ஆஃபீஸுக்கு போகிறேங்கிறாரு விஜயை பார்த்து சொல்கிறதுக்கு, உனக்கு எது உத்தமம் அப்படிங்கிறாங்க. உடனே ஏய் ஏய் அப்படிலாம் போவேணாம், நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி பின்னாடியே போகிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கிளம்புறாங்க. ராகினி கூப்பிட்டுட்டு வேகமாக போகிறாங்க. காரில் ஏறி உட்காந்துக்கிறாங்க. உட்காந்த கேடு பசுபதி என்ன பண்ணுறான், வண்டி எடுத்துட்டு அங்கிட்டு நேரம் விடுறான். வந்த கேடு கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு ஒதுக்குப்புறமா நிப்பாட்டுறாங்க. இறங்கிக்கிட்டு என்ன காவேரி என்ன நினச்சிட்டு இருக்க, நீ இன்னும் உன் புருஷன்ட்ட சொல்ல மாட்டியா அப்படின்னு பசுபதி தன்னோட ஸ்டைலில் பேச ஆரம்பிக்கிறான். இங்கே பாருங்க, நான் தான் சொல்கிறேன்னு சொல்லிடல, அப்புறம் ஏன் இன்னும் என்னை படுத்துறீங்க அப்படிங்கிறாங்க. பார்த்தீங்கன்னா பசுபதி செம்ம காண்டாறாரு. இங்கே பாரு, இப்போவே ஒரு ஃபோனை போடவா இல்லை ஆஃபீஸுக்கு போட்டா அப்படிங்கல. அப்படியே வேணாம் வேணாம் அப்படிங்கிறாங்க காவேரி. அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், அவரோட பிறந்த நாளுக்கு நான் அவர் வந்து விலை மதிப்பில்லாத கடையில் வாங்காத பொருளாக பரிசு கேட்டிருக்காரு, அப்போ நான் கொண்டு வந்து நிப்பாட்டிடுறேன். அவர் நல்லா இருக்கணும், அதுதான் என்னோட ஆசை. என்னோட ஆசைங்கிறத விட அவர் நல்லா இருக்கிறது மட்டும்தான் என் ஆசைக்கு நான் நான் நினைக்கிறேன் பெருசாக. அதனால் நீங்கள் கவலையப்படாதீங்க, கண்டிப்பாக நான் வெண்ணிலா கொண்டாந்து நிப்பாட்டுவேன். சும்மா சும்மா எதுக்கு எடுத்தாலும் வந்து நீ இப்படியே என்னை வந்து பேசிக்கிட்டே பிளாக்மெயில் பண்ணாதீங்க அப்படிங்கல. என்னம்மா ராகினி செல்லம் இப்படிலாம் கெஞ்ச விட்டுட்டியே, பரவாயில்லம்மா உனக்கு நல்ல அதிர்ஷ்டம் இருக்குது, அவள் கெஞ்சுறதை பார்க்க எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது. ஐயோ டேடி, நான் தினம் தினம் அவளை ரசிச்சுக்கிட்டு இருக்கேன் தெரியுமா அப்படிங்கலச்சே. இப்படி ஒருத்தவங்கள குட்டை குட்டை குனிய வைக்கிறீங்களடி, கொட்டுறீங்களடி அப்படின்னு காவேரி நொந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சரிடா சரி டாடி, இவ எப்படி சொல்லிடுவா, சரி காவேரி நீ போ வீட்டுக்கு அப்படிங்கல. என்னது வீட்டுக்கு போவா, நான் எப்படி போகிறது, என்னது எப்படி போகிறதா, நடந்து போ, ஆட்டோ பிடிச்சி போ, உன்னை நீ என்ன மகாராணியோ, அவங்கள நாங்கள் காரில் கூட்டிகிட்டு வந்தது பெருசு, காரில் வேற கூட்டிகிட்டு போகணுமா அப்படிங்கல. அப்படியே காவேரி நொந்து போகிறாங்க. என்ன இது கூட்டி வந்து வச்சுட்டு இப்படி பண்ணுறாளே அப்படின்ட்டு அவங்க மனசு நோகுது. பார்த்தீங்கன்னா நீ வாடா தங்கம் அப்படின்னு ராகினியை கூப்பிட்டுட்டு அப்படியே கதவை திறந்து விடுறாரு, கார் கதவை. இங்கே ராகினி போய் உட்காந்துருக்காங்களா, காதை கார் கதவை அப்படி சாத்துறாரு பசுபதி. கரெக்டாக அப்படியே ராகினி கையை நச்சுன்னு அடிபட்டு நஞ்சு போயிடுது. அம்மா அப்படின்னு கத்திடுறாங்க. என்னமாச்சு என்னாச்சு அப்படின்னு கார் கதவை அப்படி திறந்துடுறாங்க. திறந்துட்டு வெளியில் வந்துடுறாங்க. என்னாச்சு அப்படிங்கிற நாலு வயிறு விரலும் அப்படியே நஞ்சு போகுது. பார்த்தீங்களா கடவுள் இருக்கான். காவேரி அங்கே கண் கலங்க விட்டாங்க, இங்கே கை உடஞ்சி போச்சு.
அப்பா அம்மா எல்லாம் இவதாப்பா, இவதான் ஏதாவது இப்படி கறியிருப்பா அப்படிங்கல. அம்மா இப்போ அவளை பற்றி பேச நேரம், முதல்ல ஹாஸ்பிட்டல் போகணும், என்னம்மா இப்படி ஆச்சுன்னு கர்ச்சிப்பு எடுத்து கட்டி விடுறாரு. ஐயோ அப்பா அப்படின்னு முந்து அப்படின்னு நொந்துக்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு புரியலையே அப்படின்னு. வாம்மா நீ மெதுவாக வந்து உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கூட்டிகிட்டு வந்து கதவை திறந்துறாரு. கரெக்டாக அவங்க மண்டையில் அப்படியே இடிபடுது. மறுபடியும் திறந்தோன்னே இடுப்பில் அடிபடுது. டேடி என்னப்பா நீ இப்படி பண்ணிகிட்டு இருக்க, முதல் கையை நச்ச, ஐயோ இடுப்பில் நஞ்சிருச்சு போ, ஐயோ நான் அவசரத்தில் நான் கதவை திறந்துட்டேம்மா, மெல்ல வா அப்படின்னு சொல்லி கதவை திறந்து உள்ளுக்கு போய் உட்கார வைக்கிறாங்க. ஐயோ அம்மா அவளை நோகடிச்சு அவளை ஏதாவது பண்ணணும்னு வந்தால் கடைசியில் நான் நொந்துக்கிட்டு இருக்கேனே, என்ன பண்ணுறதுன்னு புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்படியே காவேரி பார்க்குறாங்க, சிரிக்கிறாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல, இதுகளை என்ன பண்ணுறது, காமெடி பீஸாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நடந்து போகிறாங்க. கால் போன போக்கில் போயிட்டு கோயிலில் உட்காந்து சாமியை கும்பிட்றாங்க. ஏன் கடவுளே எனக்கு மட்டும் சோதிக்கிற அப்படின்னு சொல்லி ரொம்ப நேரம் உட்காந்து வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் கிளம்பி வராங்க. அப்படியே நொந்துக்கிட்டே வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்த கையோட தாத்தா பார்க்குறாங்க. என்னம்மா வெளியில் போனால் இவ்வளோ சோகமாக வர்ற, நீ இன்னும் மனசு மாறவே இல்லையா, இன்னமும் நொந்துக்கிட்டே தான் தெரிவியா அப்படின்னு தாத்தா கேட்க, இல்லை தாத்தா ஒரு மாதிரியாக மனசே சரியில்லை, அதான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். நீ கோயிலுக்கு போயிட்டு வந்தியா இல்லை எங்கே போயிட்டு வந்த, ராகினி கூட நீ போன நான் பார்த்தேன் அப்படிங்கிற. தாத்தா அப்படிங்கிற, எனக்கு எல்லாம் தெரியுமா, எல்லாம் எனக்கு தெரியாது, நீங்களாம் நடிக்கிறீங்க அப்படிங்கிற. அப்படிலாம் இல்லை தாத்தா அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா நீ சொல்லாமல் மறைக்கிற, எனக்கு எல்லா விஷயமும் தெரியும் தாத்தா அப்படிங்கல. எல்லாம் எனக்கு தெரியுமா, நீங்களும் என் பேரனும் கல்யாணம் பண்ண விஷயம், அதுக்கப்புறம் நீ சோகமாக இருந்த விஷயம், இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தது எல்லாம் என் பேரன் என்கிட்ட சொல்லிட்டான் அப்படிங்கிற. தாத்தா யார்ட்டையும் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு உங்ககிட்ட சொல்லிட்டாரா அப்படிங்கிறாங்க காவேரி. இல்லைம்மா நானாக கேட்டேன், நான் இப்போ கேட்கல, ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி கல்யாணம் ஆகிட்டு ரெண்டு மாதத்துல அப்போ இருந்தே நான் கேட்டுட்டேன். ஏன்னா அப்போ என் பேரன் உன்னை புலி மாதிரி பாஞ்சிக்கிட்டு இருப்பான்ல, அப்போ கேட்டேம்மா அப்படிங்கிறாங்க. தாத்தா அப்படிங்கிறாங்க. நான் அதெல்லாம் உன்னை தப்பாக நினைக்கலம்மா, நீனும் என் பேரனும் ஒன்று சேர்ந்து வாழணும், அதுதான் என்னோட ஆசை அப்படிங்கிறாங்க. ஆனால் நீ ஏன் சோகமாக இருக்க, அதை மட்டும் எனக்கு சொல்லுவியா சொல்ல மாட்டியா அப்படிங்கல. இல்லை தாத்தா அது வந்து இங்கே பாரு, நீ சொல்ல மாட்டேங்கிற, என்னை வந்து நீ வேத்து மேத்தேன் பார்க்குற. ஐயோ அப்பெல்லாம் இல்லை தாத்தா அப்படிங்கிறாங்க. சரி நீ எப்போ உன்னைய தாத்தான்னு நினைக்கிறியோ அப்போ வந்து என்கிட்ட உண்மையை சொல்லு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, சரி நீ இப்போ என்ன பண்ண போகிற, இல்லை எனக்கு ஏதாவது வேலை பார்க்கணும் போல் ஆசையாக இருக்குது அப்படிங்கிறாங்க. வேலை பார்க்கவா, அப்போ ஆஃபீஸுக்கு நீ போயிருக்கலாமே அப்படிங்கிறாங்க தாத்தா. ஆஃபீஸுக்கு போகல, வீட்டிலே ஏதாவது வேலை பார்க்குறேன் அப்படிங்கல. என்ன வேலை இருக்குது அப்படிங்கிற, தோட்டத்துக்கு தண்ணி பாய்ச்சறியா அப்படிங்கிறாங்க. அதுக்கு வேணாம், விஜயோட சட்டைங்க இருக்குது, அதை வேணா துவைச்சி போட்டுறியா அப்படிங்கிறாங்க. ஆ சரிங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக துவைக்க போகிறாங்க. ஏதோ அவரையாவது அவர்கிட்ட நம்ம வந்து விட்டுட்டு போக போகிறோமோ என்னன்னு தெரியல, அவர் துணிமணியாவது இருக்கிற வரைக்கும் துவைச்சி கொடுத்துட்டு போவோம் அப்படின்னு துவைக்க ஆரம்பிக்கிறாங்க காவேரி. சரின்னு சொல்லிட்டு துவைச்சிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா துவைச்சி அழகாக சூப்பராக துவைக்கிறாங்க. அப்படியே துவைக்கையில் என்ன பண்ணுறாங்க, அப்படியே கற்பனை பண்ணுறாங்க. விஜயை படுக்க வச்சு அப்படியே விஜய்க்கே சோப்பு போடுற மாதிரி, ஐயோ பார்த்துடி கண்ணில் படுது, ஏன் நுரையை என் மேலே போடாத அப்படிங்கிறாரு. நுரை போடாமல் எப்படிப்பா சட்டையை நம்ம துவைக்க முடியும் அப்படிங்கிறாங்க. நீ சட்டைக்கு போடலாம், ஆனால் நீ எனக்குள்ள போடுற அப்படிங்கிற, கண்ணுக்கிட்ட வரக்கூடாது செல்லம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு, ஏம்மா இங்கிட்டு படாத இங்கிட்டு போடக்கூடாது அப்படின்னு விஜய் சொல்கிறது மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா இவர் ஆசை ஆசையாக அப்படியே காவேரி அப்படியே சட்டையை நினச்சி நினச்சி அப்படியே துவைக்கிறாங்க. அப்படியே விஜய்க்கு போடுற மாதிரியே, சரி சரி நீ சோப்பு போட்டது போதும், எனக்கு அப்படியே ஒரு உம்மா கொடுக்குறியா அப்படிங்கிற. போங்க பாஸ் அப்படின்னு, அதெல்லாம் தர முடியாது அப்படிங்கிறாங்க. அதை தாத்தா பார்க்குறாரு தூரத்தில் இருந்துட்டு, பாரு என் பேத்தி என் பேரை மேலே இவ்வளோ உசுராக இருக்கிறா ஆனால் ஏன்னு தெரியல நொந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு அங்கே பாட்டிக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ராகினி வந்துடுறாங்க. வந்த கேட உள்ளுக்குள்ள வர்றாங்க. என்னாச்சுமா ஏன் அப்படிங்கிறாங்க ராகினியை பார்த்துட்டு தாத்தா. இல்லை ஒன்றும் இல்லை தாத்தா, சும்மா சின்னதாக தான் ஒரு மோதிக்கிட்டேன் அப்படிங்கிறாங்க. என்னம்மா பண்ணிக்கிட்ட, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை தாத்தா அப்படிங்கிறாங்க ராகினி. கேட்குற கேள்விக்கு ஒழுங்காவது பதில் சொல்லுதான் பாரு அராத்து அப்படின்னு பார்த்து பாட்டி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மேலே போகிறவங்க பார்க்குறாங்க, என்ன நம்ம ஆள் துவைச்சிக்கிட்டு இருக்கா, இதை நம்ம சும்மா விடக்கூடாதே அப்படின்னு வேகமாக வர்றாங்க. அதாங்க வே வாங்கின அடி ராகினிக்கு பத்தாதுல்ல, அதனால வாங்கி கட்டிக்கிறதுக்கு வர்றாங்க மறுபடியும். என்னம்மா கண்ணு துவைச்சிக்கிட்டு இருக்கியா, துவ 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 எத்தனை நாளைக்கு துவைக்க போகிற, அப்படியே உன் புருஷனை இன்னும் ஒரு ஒரு மாதமோ இன்னும் கொஞ்ச நாளோ அவன் அதுவும் பிறந்த நாள் வரைக்கும், அதுக்கப்புறம் வெண்ணிலா தான் என் உயிர் அப்படின்னு அந்த நிலவோட மேலே பறந்து போக போகிறாரு, நீ அப்படியே மண்ணுக்குள்ள மண்ணாக போக போகிற, அது வரைக்கும் துவைச்சு ஆசை தீர உன் புருஷன் சட்டையை துவைக்க போறியா அப்படின்னு ராகினி சொல்ல, இங்கே பாரு உனக்கு எனக்கு எந்த பேச்சு இல்லை, நான் தான் வெண்ணிலாவை கா கூட்டியாந்து காமிக்கிறேன்னு சொல்லிட்டேன், அப்புறம் எதுக்கு சும்மா சும்மா வந்து ரொம்ப பண்ணிட்டு இருக்க போ அப்படிங்கிற. ஏய் என்னுடைய திமிரு வச்சு போச்சா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, விஜய் டு சட்டையை காய போட்டு இருந்தாங்க இல்லையா, அதை அப்படியே வேகமாக எடுத்து அப்படியே சகதியில் போட்டு அப்பிடுறாங்க அந்த மண்ணில் போட்டு. ஏ உனக்கு அறிவு இருக்கா, இப்படி மண்ணில் போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஓங்கி ஒரு அறை குட்டுக்குறாங்க பாருங்க. ஏ என்னடி அப்படின்னு அப்படியே சொப்புன்னு அறவுந்து அப்படியே நிற்கிறாங்க. என்னடி அரைஞ்சிட்ட அப்படிங்கிற, பின்ன நீ என் மேலே கை வச்சிருந்தா கூட நான் பேசாமல் இருந்திருப்பேன், ஆனால் என் புருஷன் மேலே சட்டையில் வச்சது என் புருஷன் மேலே கை வச்சதுக்கு சமம், நீ யாருடி என் புருஷனை தொடுறதுக்கு அப்படின்னு சொல்லி இன்னொரு அறை கொடுக்குறாங்க. ஐயோ அம்மான்னு அப்படியே மறுபடியும் தண்ணியில் விழுகிறாங்க. ஏய் என்னை அடிச்சிட்டில, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டி, இப்போவே நான் விஜய்கிட்ட சொல்கிறேன்டி வெண்ணிலா பற்றியே சொல்லிக்கடி பூச்சாண்டி காமிச்சிட்டே இருக்கிறியா, நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன் பார்த்துட்டே இருக்கேன், என்னமோ பேசாமல் அமைதியாக போனால் ஏறி மேய பார்க்குறியா, உனக்கு அவ்வளோதான் மரியாதை போடி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ம் இந்த சட்டையை உன்னால் துவைக்க முடியாது, உன் புருஷன் அதுக்கும் திட்டுவேன் போ அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மண்ணள்ளி இப்படி போட்டு போகுது போகுது பாரு மண்ணள்ளி போடுதுன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்துட்டு இருக்காங்க. உனக்கு இருக்குடி அப்படின்னு நினைக்கல, கரெக்டாக சோப்பு தூள் தண்ணி அங்கிட்டு ஓடி கிடக்குதா காவேரி துவைச்சது, அந்த சோப்பு தண்ணியிலேயே போடி போடி நீ உனக்கு அவ்வளோதாண்டி ஒரு நாள் தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்லிட்டு போகிறாங்க. கரெக்டாக சோப்பு தண்ணியிலே காலை வச்சிடுறாங்க. அப்படியே டமான்னு வழுக்கி விழுந்துடுறாங்க. அம்மா அப்படின்னு சொல்லி விழுக காவேரி எதுக்குடி இந்த உனக்கு மானங்கட்ட பொழப்பு, நேராக ஆஸ்பத்திரிக்கு போனியா, ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடுத்தியான்னு இருக்கணும், என்கிட்ட வந்து என்ன கலாய்க்கன்னு வந்து நீ மொத்து போட்டு போறியே, ஐயோ ஐயோ அப்படிங்கிறாங்க. ச்சே அப்படின்னு சொல்லிட்டு அஜய் அப்படின்னு கத்தையில் அஜய் ஓடி வர்றாரு. என்னம்மா என்னம்மா ஆச்சு அப்படிங்கல, இங்கே பாரு இவ என்னை தள்ளி விட்டா. ஏய் பொய் சொல்லாத, அண்ணி அப்படிலாம் தள்ள மாட்டாங்க. அட பாவி உன் பொண்டாட்டி சொல்ல நீ நம்ப மாட்டியா, நீ எனக்கு என்னைக்கு பொண்டாட்டியா உண்மையாக நடந்திருக்க, உனக்கு போய் நீ சொல்கிறத நான் நம்ப அப்படிங்கிற காவேரிக்கு சிரிப்பு வந்துடுது. உன் புருஷனே உன்னை நம்பலை பார்த்துக்கிட்டில அப்படிங்கிற, இருக்கட்டும் இருக்கட்டும் இன்னும் எத்தனை நாளைக்கு என்னை தூக்கியா அப்படிங்கிற ராகினி உன்னை தூக்க முடியாதே, சொன்னா கேளு விபரீதம் ஆயிரும் அப்படிங்கிறாரு. ஆனாலும் தூக்கித்தான் தீரணும், அவன் எப்படி பொசுக்கு பொசுக்குன்னு தூக்குறான் காவேரி அப்படின்னு சொன்ன உடனே தூக்குறாரு. தூக்கையில தூக்க முடியாம அவரும் வழுக்கி விட்டுட்டு மட்டார்னு ரெண்டு பேரும் விழுகிறாங்க. மண்டை உடையுது, தேவையா உனக்கு அப்படிங்கிற மாதிரி ஐயோ அம்மான்னு நொந்துக்கிறாங்க. ராகினிக்கு உடம்பு பூரா அக்கு பஞ்சர் மாதிரி போட்டு நூலை ஊசி போட்டு தைக்க வேண்டியதாக இருக்குது. அந்த அளவுக்கு அடி மேலே அடி வாங்குறாங்க. காவேரிக்கு கெடுதல் நினச்சா உனக்கு அப்படி தாண்டி அப்படின்னு தான் தாத்தா பாட்டி நினச்சிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி போனால் சூப்பராக இருக்கா? கமெண்ட் பாக்ஸில் சொல்லிருங்க கருத்துக்களை. ஒரு லைக்கை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.